அப்படின்னு சொல்லிட்டேன் சொல்லி வச்சிட்டேன் அவங்க எது இது நீ பேசக்கூடாது அவங்கள பத்தி இது பண்ணக்கூடாது கூடாது நான் ஆனா அவங்களதான் இது பண்ணணும்னு நான் சொல்லவே இல்ல விஷுக்க கூப்பிட்டு போங்க இருக்க இருக்க வைங்க அவன் இப்ப பெரிய பையன் அவன் பாத்துக்கோங்க சின்னவனுக்கு வந்து போன டக்குன்னு இதாகுது அவன் அவன் கொஞ்சம் வளர்ந்த பின்னாடி கூட கூப்பிட்டு போங்க

எங்க வீட்டுல பேசக்கூடாது வைக்கக்கூடாது வாங்க கூடாதுன்னு இவங்க பேசுனாங்கன்னு வச்சுக்கோ நீ இந்த மாதிரி என்ன பண்ணிக்கி இருந்தது இங்க வராது இங்க இங்க வர்றதுக்கு வேலை உங்களுக்கு இல்லன்னு சொல்லிரு அவங்கள்ட்ட எல்லாம் அவங்கள்ட்ட நேராவே பேசு இல்லாத நேரத்துல வந்துட்டு வந்துட்டு எதுக்கு போறீங்க அப்படி இப்படின்னு கேடு நீங்க எல்லாம் என்னத்த சொல்ற என்ன எனக்கு அப்படியே காலையில எல்லாம் வந்துச்சு பாய்ஸ் நோட் போட்டு விட்டேன்னே பார்த்தியா கேட்டியா அதான் அதான் சொல்லிட்டேன் சொ தங்கச்சி போல தான் எழுதி வைப்பேன் தங்கச்சி தங்கச்சி போறேன் அப்புறம் அவளே சொன்னா ஆமா ஆமா அந்த சொத்துக்காக நாங்க உட்காந்துட்டு இருக்கோம் பாரு இது பண்ணிட்டு இருக்கோம் பாரு அப்படி பின்னா அதுக்கப்புறம் நீங்க இங்க தானே சொன்னீங்க இதுக்கு முன்னாடி தங்கச்சிக்கு இந்த நாக்க கம்மியா போடுன்னு சொன்னீங்க இது எதுக்கு இவ்வளவு போடுறீங்கம்மா கம்மியா போடுங்கமா அடுத்து பாத்து போட்டுக்கணும் நீங்க தான் சொன்னீங்க அதை அப்படி தானே சொன்னேன் சொல்ற நினச்ச நினச்சி பேசுவீங்க அப்படி சொல்ற இருடி ஓ அமல என் தங்கச்சிக்கு இருக்க சொத்த இனிமே என் தங்கச்சிக்கு தான் எனக்கு ஒரு பைசா தேவையில்லை அப்ப இது வாங்கினா உன் தலையில ஆச்சு சத்தியம் பண்ணி சத்தியம் பண்ணி ஓடிட்டான் என்ன ஒரு ஏன் தலையில இருக்கு சத்தியம் பண்ணிக்கிறீங்க பண்றீங்க ஆமா நீ நம்ப மாட்டேங்கிற இல்ல இந்த உன் தலையில அடி சத்தியம் பண்றேன் அப்படின்ட்டு அவ தலையில அடி சத்தியம் பண்ணிக்கிறேன் இது என்ன எதுக்கு கொண்டு வரா இந்த பஞ்சாயத்துல அப்பா அப்பயே கேட்டேன் ஐசா பிரியா அவர் மாமா நம்பர் தான் கொஞ்சம் கூடுது அங்க டிரைவர் ஏதோ மாத்தி ஏதோ சொல்லிட்டான் போல தப்பா கிட்ட நினைக்க போறாங்க அப்படி கொடுத்துரு நான் வந்து சொன்னேன் இந்த மாதிரி பேசும்போது அவன் தான் சொன்னேன் சென்னைக்கு ஏன் வரலையான்னு இல்லையா டிரைவர் கேட்டேன் இல்ல டிரைவர் கேட்டவன அப்ப யாருங்க வாங்கி கொடுத்ததுன்னு கேட்டாங்க தெரியாது நான் சொல்லல அவர்கிட்ட எங்க மாமா தான் அது எழுபது லட்சம் ரூபாய் கொடுத்து வாங்கி கொடுத்துருக்காரு பரவாயில்ல நான் சொல்லலை அவர்ட்ட இப்படி தப்பா நினைச்சிக்க போறாங்கம்மா அவர் நம்பர் மட்டும் கூட நான் பேசிக்கிறேன் அப்படின் இப்ப எதுக்கு இந்த டாபிக் தேவையில்லாம் உள்ள வருது இல்லம்மா இல்லம்மா அவங்க இதா என்னை இது தப்பா நினைச்சுக்க போறாங்களாம்மா அதுக்கு அதுக்கு தான்மா அப்படின்னு சொல்லி அப்படியே கம்முனு ஆயிட்டா இல்ல இல்ல இன்னும் சொல்லலன்றது தெரியணுமா எனக்கு அப்பதான் ஒரு பயம் இருக்கும் நம்பர் வேற கேட்டுக்கிட்டு இருக்கா அப்படின்றது விட்டு தெரியணும் தெரிஞ்சாதான் அறுபது லட்ச ரூபாய் எழுபது லட்ச ரூபாய் போட்டு வீடு வாங்கி கொடுத்துருக்காங்க சொல்றேன் சொல்லு சொல்லலாம்னு நினைக்கிறேன் சொல்லி அது வேற மாதிரி ஆகி என்ன பண்றது இவ பேசலாமா அடுத்த அடுத்த டாபிக் பேசலாம் புதுசு புதுசா நம்ம டாபிக் ஏதாவது பேசினா இப்ப எதுக்கு சொந்த வலிக்குது இது ஹாஸ்பிட்டல் போகணும் எதுக்கு ஹாஸ்பிட்டல் எனக்கு குழுமே போய் ஹாஸ்பிட்டல் போய் உட்காடுறது எனக்கு தான்மா உடம்பு எல்லாம் என்னமோ பத்து வயசுல அடிச்சு போட்ட மாதிரி இருக்குமா வலி தாங்க முடியல

அப்படின்றாங்க அம்மா ஏய் வாய மூடு வாய மூடு நீ கத்திக்கிட்டே இருக்க வாய மூடுற இல்லப்பா அம்மா வந்து இதா பேசுறப்பா அவர் இருப்பா நான் பேசிக்கிறேன்பான்றா அவனே அவன்கிட்ட எப்ப பாத்தான்ற அப்படின்ட்டு போகுது அது அதுக்கப்புறம் தான் மதியத்துக்கு மேல போன் அடிச்சு பேச வச்சு அவனுங்க அதத்தான் சொன்னா அதையும் சொன்னா ஆஹ் அதான் எங்க அப்பா சொல்லிக்கிட்டுதான் இருக்காரு வேணா வேணா நான் தான் சரி இல்லப்பா வாழ்த்தப்பா அப்படின்னு சொல்லி அடிக்கடி சொல்லுவான் போலமா வேணாத்தா வேணாத்தான்னு வேணா இருப்பான் போலமா கூட்டிட்டு போய் கூட்டிட்டு போய் தொலை அதான் கூட்டு போய் வைக்க வேண்டியதான் வேணா தான் வேணா தான் ஏன் ஏன் போட்டு வாங்கறீங்க அதனால தான் உங்க அப்பா நீ மட்டும் சொல்ற என்னமா ஏத்தி விடுறாரு ஏத்தி விடுறாரு இப்ப தெரியுதா உங்க அப்பாவை ஏன் பிடிக்காது எனக்கு இப்படி அப்படி நல்ல மாதிரி பேசுறேன் அந்த பக்கம் போய் வேணாத்தா தான் சொல்லி இந்த மாதிரி எல்லாம் பண்ணுவாரு நல்லா போய் தெரியும் அதான் உங்க அப்பா டிசன்ஸ்ல வச்சிருக்கீங்க நான் தேவையில்லாம இது உள்ள விடாம தேவையில்லாம அப்படின்னு அவங்க அவங்கள ஏத்தி விடுறேன்னு சொல்ற இல்ல இப்ப தெரியுது அவங்க அப்பா சொல்றது உங்க அப்பா சொல்றது இதே தான் சொல்றாப்புல அதனாலதான் நான் அவர் இது பண்றது கிடையாது விட்டுற கிடையாது அந்த ஆள்கிட்ட அப்படின்னு வெளியே பேசுற நம்ம கிட்ட பேசுறதுமா அந்த பிள்ளைகிட்ட என்ன தே அப்படின்னு அப்படா அப்படி இந்த பக்கம் இப்படி தெரியா வேணாம் தா வாத்தா வாத்தான்றது இந்த பக்கம் கூட்டிட்டு போறதுக்கு நம்மளை பயமுறுத்துற மாதிரி

பேசாத நீ வாய மூடு இல்லனா இப்படி நல்லா நடக்கும் பேச ஏன் அப்படி சொன்னானாம் நீ நீ என்ன சொன்னே எங்களுக்கு கட் பண்ணிட்டே இல்ல கட் பண்ணி வச்ச உடனே என்ன சொன்ன அவங்க கிட்ட பேச கூட நீ என்னடி சொல்றது என்ன நல்லா தெரிஞ்சிக்க இல்ல இந்த விஷயத்தை போறா இந்த விஷயத்தை போறா வீட்டு விஷயத்தை போறா எதுக்கு நீங்க சொல்றீங்க அவங்க கிட்ட எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி எதுக்கு சொல்றீங்க வீட்டு விஷயத்தை பத்தி சொல்றா எங்க அப்பா அம்மா கிட்ட தான் நீ சொல்ல முடியும் வீட்டு விஷயத்தை நல்லா தெரிஞ்சிக்க அவங்க தான் வீட்டுக்கு பெரியவங்க அவங்க தான் நான் சொல்ல முடியும் புரியுதா ஒண்ணே அப்ப வந்து அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசி அன்னைக்கு பிரச்சனை நடந்தப்ப நீதானே பேசுன எங்க அப்பா அம்மாட்ட அப்படின்னு சொன்னேன் அன்னைக்கு போன் அடிச்சு இந்த மாதிரி கேக்குறாரு பத்து போன் கேக்குறாரு நீதானே சொன்னேன் எங்க அப்பாட்ட அப்புறம் என்ன அப்பா மட்டும் மாமனா தேவைப்படுதான் உனக்கு அப்படின்னு